தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நேயர்கள் எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதாவது அறுபது தமிழ் வருடங்கள்ல முப்பத்தி எட்டாவது வருடமான குரோதி வருடம் முடிஞ்சு முப்பத்தி ஒன்பதாவது வருடமான விசுவாவசு வருடம் அப்படிங்கிறது பிறக்க போகுது. இந்த விசுவாவசு வருடம் அப்படிங்கிறது மேச லக்கணத்துல பிறகுது. அதாவது ஆங்கிலத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதினாலாம் தேதி. இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது விசுவாவசு அப்படின்னாலே நேர்மை, செல்வம், தயால குணம் இதை குறிக்கக்கூடிய வருடம். அப்ப நேர்மையா உழைக்கக்கூடியவர்களுக்கு அற்புதமான பலாபலன்களையும் செல்வத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வருஷமா இருக்க போகுது. இந்த வருடங்களோட கிரக நிகழ்வுகள், ராசி மாற்றங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிரகங்களோட ராஜா சூரிய பகவான் மேச ராசியில உச்சமடைவார். செவ்வாய் கடகராசியில நீசமடைகிறார். புதன் மீனராசியில நீசமடைகிறார். சுக்கிரன் மீனராசியில உச்சமடைகிறார். ரெண்டு கிரகங்கள் உச்சம், ரெண்டு கிரகங்கள் நீசம். அப்படிதான் இந்த வருடம் அப்படிங்கிறது பிறக்குது. குரு பகவான் ரிஷபராசியில இருக்காரு. சித்திர மாசம் முப்பத்தொன்னாம் தேதி மிதுன ராசிக்கு போறார். சனி பகவான் மீன ராசியில இருக்கார், பெயர்ச்சி ஆயிட்டார் வருடம் தொடங்குறதுக்கு முன்னாடியே. அது மாதிரி சர்ப்ப கிரகங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ராகு, விஷப்பாம்பு ராகு மீனராசியில இருக்கு. வைகாசி மாசம் நாலாம் தேதி, அதாவது குரு பகவான் பெயர்ச்சியாகி அடுத்த நாலு நாள்ல மீனராசியிலிருந்து ராகு கும்பராசிக்கு போறார். விஷமற்ற பாம்பு கேது kannirasiயிலிருந்து வைகாசி நாலாம் தேதி அதே நேரத்துல சிம்மராசிக்கு போறாரு. இந்த கிரகங்களோட ராசி மாற்றம், இந்த கிரகங்களோட உச்சம் நீசம், இந்த கிரகங்களோட பார்வை இந்த விசுவாவசு வருடத்துல உங்களோட ராசிக்கு என்னத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். மறுபடியும் நேயர்கள் எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். kannirasi நேயர்களே, உங்களுக்கு இந்த விசுவாவசு வருடம் தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வருடம் தொடங்கும் போது பார்த்தீங்கன்னா சனி பகவான் பெயர்ச்சி ஆயிட்டார். உங்களுக்கு சனி பகவான் ஆறாவது வீட்டிலேருந்து ஏழாவது வீட்டுக்கு போயிட்டார். அதாவது கண்டச்சனி அப்படிங்கிறது தொடங்குது. இதை நாம சப்தம சனி அப்படின்னு சொல்லுவோம், கலத்தர சனி அப்படின்னு சொல்லுவோம். சனி பகவான் ஏழாம் வீட்டில் இருக்கார். அதே மாதிரி குரு பகவான் ஒன்பதாம் வீட்டில் இருந்து உங்களோட ராசியை பார்க்கிறார். ஆனால் அவர் சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி ராசிக்கு பத்தாவது வீட்டுக்கு வரார். பத்தில் குரு அப்படின்னா பதவி நாசம், பதவி மாற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல மாற்றமா கெட்ட மாற்றமா? ஏன்னா பதவி மாற்றம் அப்படின்னா சில பேருக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்தில் இருப்போம், அது பதினஞ்சாயிரத்துக்கு போச்சுன்னா அற்புதமான மாற்றம், அதில் எந்த மாற்றமும் இல்லை, சந்தோஷம். பத்து எட்டாக்கப்படாத பாடு அப்படின்னா அது சுமார் அப்படிங்கிற அமைப்பு. சரி, இது உங்களுக்கு என்ன செய்ய போகுது? அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் கலத்திரஸ்தானத்தில் இருந்த ராகு ஆறாம் வீட்டுக்கு வரார். ஏழுல ராகு இருந்து படாத பாடுபடுத்தி இருப்பார். வைகாசி நாலாம் தேதி அவர் ஆறுக்கு வராருங்கிறது சந்தோஷம். அதேமாரி ஜென்ம கேது அப்படிங்கிறவர் விலகி பன்னெண்டாவது வீட்டுக்கு போகிறார். சர்ப்பதோஷத்தோட பிடியில சிக்கி படாத பாடுபட்ட நீங்கள் இந்த விசுவாவசு வருஷம் பிறந்து ஒரு கரெக்டாக பதினாலு முப்ப ஒரு முப்பது நாளும் முப்பத்தி நாலு நாளில் அதுலேருந்து நீங்கள் விலகி வர போகிறீங்க அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு முன்னெடுப்பு, ஒரு நல்ல மாற்றம் அப்படின்னு நாம் எடுத்துக்கலாம். சரி, இப்போ நாம் ஒன்று ஒன்றா பார்த்தோம் அப்படின்னா கண்டச்சனி அப்படிங்கிறதுக்கு என்ன செய்யும் அப்படின்னா, சனி பகவான் ஏழாவது வீட்டில் இருக்காருன்னா அது கண்டச்சனி. இந்த காலகட்டத்தில் வரன் தேடினீங்கன்னா அமையாது. அதில் நாம் கவனமாக இருக்கணும். kannirasiக்காரர்கள் திருமணமாகாதவர்களாக இருந்தால் வரன் தேடுறதுக்கு படாத பாடுபடணும். பல இடத்துல போனையா பொண்ணு பார்க்கறதுக்கு நான் அலைஞ்ச காசு இருக்கே அதுவே ஒரு லட்சம் ஆயிடுச்சியா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எங்கே போனாலும் இப்போ பார்க்குற இடத்துல பொண்ணு பிடிக்காது. நமக்கு பிடிச்சதுன்னா பொண்ணு வீட்டில் ரொம்ப தூரமாக இருக்குது, மாப்பிள்ளை என்ன வேலை பார்க்குறாரு, சொந்த வீடு இருக்கா, தோட்டம் இருக்கா, துறவு இருக்கான்னு கேட்பாங்க. பொண்ணுக்கும் பிடிச்சிருச்சு, மாப்பிள்ளைக்கும் பிடிச்சிருச்சு, எல்லாம் செட் ஆகிடுச்சு. சரி பேச்சுவார்த்தையை பார்க்கலான்னா ஜாதகம் செட் ஆகலை, அந்த தோஷம் இருக்குது, இந்த தோஷம் இருக்குது, ரெண்டு பேர்த்துக்கும் ஒத்து வராது, பொருத்தம் பத்தலை அப்படிம்பாங்க. அதனால் கூடுமான வரைக்கும் வரன் ஆணோ பெண்ணோ தேடி போகாதீங்க. உங்களை தேடி வந்ததுன்னா எடுத்துக்கலாம், அதுதான் ரொம்ப அவசியம். ஏன்னா இப்போ நீங்கள் உங்களுக்கு kannirasi அப்படின்னா தேடிக்கிட்டு வரும் வரன். அப்படி வந்துச்சுன்னா அதை நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகலாம். அதால் நற்பலன்கள் இருக்குது. நீங்கள் தேடிக்கிட்டே போய் இந்த காலகட்டத்தில் நாம் மனம் முடித்தாலும் அது பின்னாடி கொஞ்சம் கஷ்ட வாழ்க்கை, கஷ்ட ஜீவனம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா திருமணமான தம்பதிகளுக்குள்ள நிறைய கருத்து வேற்றுமை அப்படிங்கிறது வரும். அதெல்லாம் குற்றம், கைப்பத்தா குத்தம், கால் பத்தா குத்தம். நீங்கள் ஆசையாக ஒரு ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு பட்டு புடவை வாங்கிட்டு போவோம், ஒரு சர்ப்ரைஸாக கொண்டு கொடுப்போம் அப்படின்னு போனீங்கன்னு வச்சுங்க, இந்த கலர் தான் என்கிட்ட இருக்குது, இதை ஏன் தூக்கிட்டு வந்த, இது நல்லாவா இருக்குது, இது நூல் நூலாக புறப்பட்டு வரும், உன்னை ஏன் இதை வாங்கிட்டு வர சொன்னான், காசை கறியாக்கி வச்சிருக்கே, என்னை கூட்டு போயிடக்கூடாதா, இப்படிலாம் சண்டை வரும். பிறந்த நாள் ஒரு சர்ப்ரைஸாக கொண்டு கொடுப்போம், ஒரு கல்யாண நாள் ஒரு கிஃப்டாக கொண்டு கொடுப்போம் அப்படின்னு நம்ம ஒரு நல்ல எண்ணத்தில் போய் காசை போட்டு வாங்கி அதுக்கு நாம் அரை மணி நேரம் பாட்டு வாங்கணும். அதால் தேவையில்லாத சண்டை வரும். அதனால் முக்கிய முடிவுகள் ஏதாவது எடுக்கணும் அப்படின்னா சாதாரணமாக ஒரு துணிமணி எடுக்கணும், வீட்டுக்கு தேவையான ஒரு பொருள் வாங்கணும்னா கூட கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒரு ஆலோசனை பண்ணிவிட்டு எது வாங்கணும் அப்படின்னு ரெண்டு பேரும் போய் சேர்ந்து வாங்குறது அப்படிங்கிறது தான் அந்த ஒற்றுமையை பலப்படுத்தும். இல்லை இல்லை நான் வந்து சர்ப்ரைஸ் பண்ணுறேன் போகிறேன் வரேன் அப்படின்னா அது பஞ்சாயத்தில் தான் கொண்டு போய் விடும். இந்த மாதிரி விஷயங்களில் கவனமாக இருக்கணும். அதுமாரி மனைவி வீட்டார் திருமணம் ஆயிடுச்சு, மச்சனாக இருக்கலாம், மாமனாராக இருக்கலாம், அவங்க சொந்த பந்தத்தில் குடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது வச்சுக்கக்கூடாது. கொடுத்துருந்தா வாங்கிருங்க, வாங்கியிருந்தா அதுக்கு முன்னாடியே கொடுத்துருங்க. அதே மாதிரி அவர்களோட வகைராவில் ஒரு ஏதாவது ஒரு பொண்ணு பார்த்து வைக்கிறது, மாப்பிள்ளை பார்த்து வைக்கிறது, அதெல்லாம் நீங்கள் செய்யாதீங்க. வரன் ஒரு பொண்ணு இருக்குப்பா, மச்சினனுக்கு ஏதாவது ஒரு பொண்ணு இருந்தால் பாரும்பாங்க, மச்சின்ச்சிக்கு ஏதாவது மாப்பிள்ளை இருந்தால் பாரும்பாங்க. தலையை கொடுக்காதீங்க, அப்புறம் எடுக்க முடியாது.
பார்க்குறேன் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் அமையல, தெரிஞ்சால் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரியே ஓட்டிக்கிட்டு போயிடணும். இந்த நேரத்தில் நம்ம எதையா ஒன்று பார்த்து வச்சு அதில் வில்லங்கன்னா கொண்டாந்து பழியை மொத்தமாக நம்ம தலையில் போட்டு உடச்சிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம், கூடுதல் கவனம், கூடுதல் கவனம் அப்படிங்கிறது இருக்கணும். அதோட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கூட்டு தொழில் செய்யக்கூடாது. கூட்டாளிகளுக்குள்ளே பிரிவு வந்துடும். அதனால் கூட்டு தொழில் செஞ்சிங்கன்னா பிரிச்சிங்க, முறைப்படி ஒப்பந்தங்களை போட்டுக்கிட்டு அப்போ இந்தா உனக்கு இந்தா எனக்கு அப்படின்னு ரெண்டு பேரும் பிரிச்சிங்க, அதுதான் நல்லது. புது கூட்டாளிகள் வேண்டாம். எலி வலையாக இருந்தாலும் தனி வலையாக இருக்கட்டும். பத்து ரூபா நம்மகிட்ட இருக்கா, பத்து ரூபாயை போட்டு பன்னெண்டு ரூபா எடுப்போம். இன்னொருத்தனை சேர்த்துட்டு இருபது ரூபா போட்டு நான் முப்பது ரூபா எடுக்கிறேன்னு இந்த பன்னெண்டு ரூபாயும் விட்டுட்டு போயிடக்கூடாது. அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதோட முக்கியமான விஷயம் என்னென்னா, நண்பர்கள் வகையில் கொஞ்சம் சுற்று வட்டத்தை குறைச்சிக்கணும். நிறையா கூட்டாளி இருக்கான், அவனை கூடயே சுற்றிக்கிட்டு நம்ம பொழப்பையும் விட்டுருவோம், குடும்பத்துலேயும் பிரச்சனை வரும், நண்பர்களுக்குள்ளே பிரிவு வரும். நம்ம நண்பனாக நினச்சவனே நம்மளை துரோகியாகி முதுகில் குத்துவான். இதெல்லாம் கவனமாக இருக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி. பத்தில் குரு வந்தால் பதவியில் மாற்றம் வருமா அப்படின்னு கேட்டால் கண்டச்சனி இருக்க காலகட்டத்தில் சுமாரான மாற்றம் தான் வரும். அதனால் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருந்து எங்கேயாவது வெளியில் வேலை செய்ய வேண்டிய சூழல் கிடச்சிதுன்னா ஓடி போங்க. சொந்த ஊரில் வேலை செய்கிறேன், ஒரு சென்னைக்கு டிரான்ஸ்ஃபர் போட்டாங்க, ஒரு கோயம்புத்தூருக்கு டிரான்ஸ்ஃபர் போட்டாங்க, ஓடி போயிடுங்க, நல்லது. பெரிய அடி, ஒரு பரிகாரம் அப்படிங்கிறது இதுதான். ஒரு பெரிய தோஷங்கிறது இதில் நிவர்த்தி ஆகி போகும். வெளிநாடு சிங்கப்பூர் மலேசியா போகிறேன், ஓடிப்போ. இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கலாம், கிட்ட இருந்து எலியும் பூனையுமா கடிச்சிட்டு கிடக்கிறதுக்கு. அதனால் இந்த மாதிரி காலகட்டத்தில் நம்ம பிரிஞ்சிருந்தோம் அப்படின்னாக்க அது வந்து ஒரு நல்ல மாற்றம் நமக்கு. அந்த பிரிவினையே வந்து நமக்கு ஒரு தோஷத்தை அடிபட்டுரும். சரி, இல்லை ஜோசியரே நான் சொந்த பிஸ்னஸ் பண்ணுறேன், வீட்லேயே தான் இருக்கேன், என்ன பண்ணுறது அப்படின்னா மாற்றத்தை நம்மளாக வர வச்சுக்கணும். வாடகை வீட்டில் இருந்தால் வீடு மாறுங்க, சொந்த வீட்டில் இருக்கீங்களா படுக்கிற இடத்த மாற்றுங்க. எங்கே ஜோசியரே ஒரு ரூமு தான் இருக்குது, நான் எங்கே போய் மாற்றுறது? அப்படியா, நீங்கள் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கிழக்க தலை வச்சிருக்கியா மேற்கு வை, மேற்கு வச்சிருக்கியா தெற்கு வை, தெற்க வச்சிருக்கியா கிழக்கு வை. வடக்க தவிர நீங்கள் படுத்திருக்க திசையை தலை மாற்றி படுங்க, சாப்பிட்ற இடத்த மாற்றுங்க. இங்கிட்ட உட்காந்து சாப்பிட்டா அங்கிட்ட உட்காந்து, இந்த மாதிரி சின்ன சின்ன மாற்றத்தை நாம் வர வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. குரு பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும், கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா குரு பார்வை ரெண்டு நாலு ஆறு மூணு வீட்டில் விழுவுது. ரெண்டாம் இடம்ங்கிறது தனஸ்தானம், தனவாக்கு குடும்பஸ்தானம்ங்கிறதால காசு பணத்துக்கு கஷ்டம் வராது, கவலைப்பட தேவையில்லை. பத்து ரூபா வருமானங்கிறது எப்பவும் போல் வந்துக்கிட்டு இருக்கும். பத்து ரூபா கூடுதல் வருமானம் அப்படிங்கிறதையும் அடையலாம். உங்களோட பேச்சுக்கு மதிப்பு மரியாதை சுற்றத்தில் அதிகமாக இருக்கும். அதேமாதிரி நாலில் குரு பார்வை விழுதுங்கிறப்ப தாயார் வழி சொந்தங்களால் லாபம் இருக்குது. தாயார் வந்து அவங்க போட்டிருக்க நகை நட்டை கூட பிரித்து உங்களுக்கு ஆளுக்கு பாதின்னு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதையும் பயன்படுத்திங்க. தாய்க்கும் மகனுக்குமான அந்த உறவு ரொம்ப அந்யோன்யமாக இருக்கும். ஆறாம் இடத்துல குரு பார்வை விழுது, ஆறுக்கு ராகு வரப்போகிறார். ஆறு வந்து ருணரோக சத்துருஸ்தானத்துக்கு வந்து எதிரிகளை பந்தாட போகிற ராகுவாக வரப்போகிறாரு. அவரை குரு பார்த்து புனிதப்படுத்துகிறார். அப்படிங்கிறப்ப உங்களோட கடன் எல்லாமே அடைஞ்சிரும். ஒத்த ரூபா கூட கடன் இல்லைடா அப்படின்னு இந்த விசுவாச வருஷத்தில் எல்லா கடனையும் அடைச்சிட்டு நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். எதிராளிகள் இருக்க மாட்டாங்க, பகை இருக்காது, உடம்புல நோய் நொடி எதுவும் இருக்காது. ஏதாவது வியாதி, நீண்ட நாள் வியாதி இருந்தால் கூட ஒரு மாற்று மருத்துவத்தால் குணமடையும். இந்த மாதிரியான நல்ல அமைப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது.
கேது பன்னெண்டுக்கு போகிறார் அப்படிங்கிறப்ப ஆன்மீகம் சார்ந்த செலவுகள் நம்ம பண்ணணும். அது என்ன ஜோசியரை ஆன்மீகம் சார்ந்த செலவு அப்படின்னு கேட்கலாம். நீங்கள் கோயிலுக்கு போகணும்னு நினச்சிருந்துருப்பீங்க, ரொம்ப வருஷமாக போக முடியாது. ஒரு அயோத்திக்கு போய் ராமபிரானை பார்க்கணும், இல்லை சபரிமலைக்கு போய் சாமி ஐயப்பனை பார்க்கணும், சாஸ்தாவை பார்த்து வணங்கணும், இல்லை திருப்பதிக்கு போய் ஏழுமலையானை பார்க்கணும். இந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த பிரார்த்தனையை நிறைவேற்றுங்க, செலவு பண்ணி போங்க, ஆன்மீக செலவு பண்ணுங்க. இல்லை அப்படிலாம் நேர்த்தி கடன் இல்லையா, குலதெய்வ கோயிலுக்கு போய் ஏதாவது பொருள் வாங்கி கொடுங்க, விளக்கேற்றி வைங்க, குலதெய்வ கோயிலில் ஒரு லைட்டு கீட்டு வாங்கி போடுங்க, உங்கள் வாழ்க்கை வெளிச்சமாக இருக்கும். குலதெய்வம் தெரியலையா, இஷ்ட தெய்வம் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஆலயம், ஏதாவது ஒரு கட்டுமான பணி நடக்குது, ஒரு பத்து மூட்டை சிமெண்ட் வாங்கி கொடுக்குறேன், கொஞ்சம் ஜல்லி வாங்கி தரேன், மணல் வாங்கி தரேன், செங்கல் வாங்கி தரேன், இது மாதிரி உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஆலயம் சார்ந்த உதவிகள் அப்படிங்கிறத தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வாங்க. இந்த விசுவாவசு வருஷம் உங்கள் வாழ்க்கையில் அற்புதமான மாற்றங்களை கொடுக்கக்கூடிய வருஷமாக இருக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.